யாராவது நம்மள காயப்படுத்துற மாதிரி கொடூரமான வார்த்தைகள்ல பேசினா நம்ம மனசுக்குள்ள கோபம் கொதிக்குமே. அந்த நேரத்துல கூட நீங்க அமைதியா பொறுத்துக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க உண்மையிலே பெரிய மனிதர். இது உங்களுக்கான குறள்தான். இன்றைக்கு நாம் பார்க்கும் குறள் 160. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சோ நோற்பாரிற் பின். Tiruvalluvar விளக்கம். Thiruvalluvar இக்குறளில் சொல்லுவது, உணவைத் தவிர்த்து உடலை கட்டுப்படுத்துவது பெரிய விஷயம்தான். ஆனா அதைவிட கடினமானது நம்ம மனசை கட்டுப்படுத்துவது. யாராவது நம்மை திட்டினாலும் காயப்படுத்தும் வார்த்தைகள் பேசினாலும் அந்த வலியை மனத்துக்குள்ள அடக்கி அமைதியா இருப்பதுதான் உண்மையான பெருமை. SalamanPappaiya உரை. SalamonPappaiya கூறுவது, விரதம் என்பது உணவை விட்டிருப்பது மட்டும் அல்ல. அகந்தை, கோபம், பழிவாங்கும் எண்ணம் இதையெல்லாம் விட்டிருப்பதே உயர்ந்த விரதம். பிறர் சொல்லும் இன்னாச்சொற்களை பொறுத்துக் கொள்பவர் இல் வாழ்க்கையிலிருந்தாலும் துறவியைப் போல தூயவர். இந்த குறள் உங்க வாழ்க்கையோட ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துதா? காமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குறளை யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இந்த வலிமை தேவைப்படலாம். தினமும் ஒரு திருக்குறள் மனசுக்கு ஒரு மருந்து.